வணக்கம். தியானம் பண்ற நம்ம எல்லாருக்குமே மனசுல அடிக்கடி வர ஒரு கேள்வி இருக்கு. நான் இன்னைக்கு பண்ண தியானம் ஒரு நல்ல தியானமா? இந்த கேள்விக்குள்ள இருக்கிற பதில தான் நாம இன்னைக்கு கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
ஒரு தியானம் எப்போ சிறந்ததுன்னு சொல்லப்படுது? எது அதோட உண்மையான அளவுகோல்? சரி, வாங்க இதுக்கான விடைய நாம சேர்ந்து கண்டுபிடிக்கலாம். பாருங்க, ஒரு விஷயம் என்னன்னு புரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி அது என்ன இல்லைன்னு தெரிஞ்சுக்கிறது ரொம்பவே உதவியா இருக்கும். வேதாந்தத்துல இத நேதி நேத்தின்னு சொல்லுவாங்க. அதாவது இது இல்ல இது இல்லைன்னு அர்த்தம். முதல்ல தியானம் பத்தின தவறான அளவுகோல்களை ஒவ்வொன்னா நாம ஒதுக்கி வைக்கலாம். முதல்ல வர்றது நேரம். நான் இன்னைக்கு 30 நிமிஷம் உட்கார்ந்தேன் அப்படின்னு சொல்றதுல ஒரு பெரிய விஷயமும் இல்ல. அது ஒரு நல்ல தியானத்துக்கான அடையாளம் கிடையவே கிடையாது. நீங்க எவ்ளோ நேரம் உட்கார்ந்தீங்கன்றதை விட அந்த நேரத்துல உங்களுக்குள்ள எப்படி உணர்ந்தீங்க, உங்க மனநிலை எப்படி இருந்துச்சு, அதுதாங்க முக்கியம்.
அடுத்ததா நம்மளோட போஸ்டர். நான் கொஞ்சம் கூட அசையாம சம்மணம் போட்டு உட்கார்ந்திருந்தேன் அப்படிங்கறதும் சரியான அளவுகோல் இல்ல. ஆசனங்கிறது ஒரு கருவிதான். ஆனா அதுல பெர்ஃபெக்ட்டா இருக்கிறது மட்டுமே தியானத்தோட நோக்கம் கிடையாது.
இது ரொம்பவே பொதுவான ஒரு தப்பான கருத்து. என் மனசுல ஒரு 10 நிமிஷத்துக்கு எந்த எண்ணமுமே வரல அப்படின்னா அதுதான் சூப்பரான தியானம்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. ஆனா உண்மை என்ன தெரியுமா? தியானம்னா எண்ணங்களை அடக்குறது இல்ல, அதுகளை ஒரு சாட்சியா நின்னு கவனிக்கிறது.
சில சமயம் தியானம் பண்ணும்போது ஒளி தெரியற மாதிரியோ இல்ல காதுல ஏதோ சத்தம் கேக்குற மாதிரியோ இருக்கலாம். இந்த மாதிரி அனுபவங்கள் வரலாம். ஆனா இதெல்லாம் ஒரு நல்ல தியானத்துக்கான உண்மையான அடையாளம் கிடையாது. இதெல்லாம் நம்ம பயணத்துல வர சின்ன சின்ன விஷயங்கள் தான். அதுவே இலக்கு கிடையாது.
சரி, இப்போ இந்த வெளிப்புற காரணிகள், இந்த தப்பான ஸ்கோர் கார்டு எல்லாத்தையும் நம்ம ஒதுக்கி வச்ச பிறகு ஒரு முக்கியமான திருப்பு முனை வருது. உண்மையான அளவுகோல்கள் நமக்கு உள்ள இருந்து வெளிப்பட ஆரம்பிக்குது.
ஆமா, ஒரு தியானத்தோட தரத்தை அளக்க மூணே மூணு உண்மையான உள் அறிகுறிகள் இருக்கு. இத உங்களுக்கான ஒரு புது உண்மையான இன்னர் ஸ்கோர் கார்டுன்னு வச்சுக்கலாம்.
அந்த 3 அறிகுறிகள் என்னென்னன்னா, 1 ஈடுபாடு, அதாவது Absorption. 2 அமைதி, அதாவது பீஸ். 3 ஆனந்தம், அதாவது பிளிஸ். வாங்க இது ஒவ்வொன்னையும் கொஞ்சம் விரிவா பார்க்கலாம்.
முதல்ல ஈடுபாடு அப்படின்னா என்ன? நான் உண்மையிலேயே முழு கவனத்தோட அந்த தியானத்துல ஈடுபட்டிருந்தனா அப்படிங்கிற கேள்விதான். உங்க மனசு வெளி உலகத்தையே மறந்து தியானத்துல அப்படியே மூழ்கியிருந்ததா? இதுதான் முதல் அடையாளம்.
ரெண்டாவது அமைதி. உண்மையான ஒரு நிம்மதி ரொம்ப இயல்பா எனக்குள்ள வந்துச்சா? இது நீங்க கஷ்டப்பட்டு கொண்டு வர அமைதி இல்ல. அதுக்கு பதிலா தியானத்தோட ஆழத்திலேருந்து தானாவே வர ஒரு மென்மையான ஆழமான நிம்மதி.
கடைசியா ஆனந்தம். ஒரு மென்மையான, எந்த காரணமும் இல்லாத சந்தோஷம் எனக்குள்ள வந்துச்சா? இது வெளியிருந்து வர்ற சந்தோஷம் கிடையாது. எந்த காரணமும் இல்லாம உங்களுக்குள்ள இருந்தே ஊற்றெடுக்கிற ஒரு அமைதியான பேரானந்தம் இது.
இப்போ ஒரு சின்ன சுவாரஸ்யமான ட்விஸ்ட். இந்த பழங்கால ஞானத்தை ஒரு மேப் மாதிரி போட்டுத்தான்னு ஒரு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் கிட்ட கேட்டா என்ன ஆகும்? வாங்க, அந்த அசாதாரணமான சோதனைய இப்ப பார்க்கலாம். சாட் ஜிபிடி கிட்ட ஒரு கேள்வி கேட்கப்பட்டது. ஈடுபாடு, அமைதி, ஆனந்தம் இது மூணையும் y ஆக்சிஸ்ல வச்சு தியான முறைகளை x ஆக்சிஸ்ல வச்சா அந்த சார்ட் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டாங்க. இப்ப பாருங்க, இதுதான் சாட் ஜிபிடி கொடுத்த அந்த மேப். பார்க்கவே ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு இல்லையா? இதுல இருக்கிற ஒவ்வொரு பபுளும் ஒவ்வொரு வட்டமும் ஒரு தியான முறையை குறிக்குது. ஒரு உதாரணத்துக்கு இங்க கீழே பாத்தீங்கன்னா சின்ன சின்ன வட்டங்கள்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் நம்ம யூஸ் பண்ற மெடிடேஷன் ஆப்ஸ் குறிக்குது. அப்படியே மேல உச்சிக்கு போனீங்கன்னா அந்த பெரிய வட்டம் சமாதி நிலைய காட்டுது. இந்த பபுளோட சைஸ் ஏன் பெருசா சின்னதா இருக்குன்னா, அது அந்தந்த முறையில கிடைக்கிற ஈடுபாடு, அமைதி, ஆனந்தத்தோட ஆழத்தை காட்டுது. பாருங்களேன், நம்மள உள் பயணத்தை எவ்ளோ அழகா ஒரு படத்துல கொண்டு வந்திருக்கு. இப்போதான் உண்மையான ஒரு ஆஹா மொமெண்ட் வருது. நாம பேசின இந்த மூணு அளவுகோல்களும் வெறும் கற்பனை கிடையாது. இது எப்படி பழங்கால நூல்களையும் தாண்டி இப்போ இருக்கிற நவீன அறிவியல்லையும் திரும்ப திரும்ப நிரூபிக்கப்பட்டிருக்குன்னு பார்க்கலாம். இது கிட்டத்தட்ட 3000 வருஷ ஞானத்தை இணைக்கிற ஒரு பாலம் மாதிரி. முதல்ல ஈடுபாடு. பகவத்கீதையில ஒருமுகப்பட்ட மனச காத்தே இல்லாத இடத்துல அசையாம எரியற விளக்கு மாதிரி அப்படின்னு ரொம்ப அழகா சொல்லிருக்காங்க. இதே விஷயத்தை தான் இப்போ இருக்கிற சைக்காலஜி ஃப்ளோ ஸ்டேட்ஸ்னு சொல்லுது. அதாவது ஒரு வேலையில நாம நம்மளையே மறந்து மூழ்கி போற நிலை. பேர் தான் வேற, ஆனா கருத்து ஒண்ணுதான். ரெண்டாவது அமைதி. யோகி மேலான அமைதியை அடைகிறான் அப்படின்னு கீதை சொல்லுது. ஹார்வர்ட் யூனிவர்சிட்டி மாதிரி பெரிய பெரிய இடங்கள்ல நடந்த ஆய்வுகள்ல தியானம் பண்றதால மன அழுத்தம் குறையுதுனோ, அதாவது ஸ்ட்ரெஸ் ரிடக்ஷன் நடக்குதுனோ அறிவியல் பூர்வமா நிரூபிச்சிருக்காங்க. அடுத்தது ஆனந்தம். கீதை இத புலன்களுக்கு அப்பாற்பட்ட ஒரு உச்சகட்ட சந்தோஷம்னு சொல்லுது. ரொம்பவே ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, நவீன நியூரோ சயின்ஸ் ஆய்வுகள்ல ஆழ்ந்த தியானத்துல இருக்கும்போது மூளையில காமா அலைகள் அதிகமாகறத கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த காமா அலைகளுக்கும் பேரானந்த உணர்வுக்கும் நேரடி தொடர்பு இருக்கு. பாருங்க, பழங்கால ஞானம் நவீன அறிவியல்ல எப்படி எதிரொலிக்குதுன்னு. இப்போ இந்த ரெண்டாவது ஏஐ வரைபடத்தை பாருங்க. இது ஒரு ரேடார் சார்ட். இது என்ன காட்டுதுன்னா, ஒவ்வொரு தியான முறையும் நாம பேசின அந்த ஈடுபாடு, அமைதி, ஆனந்தம்ங்கிற மூணு விஷயத்திலையும் எப்படி தனித்தனியா பெர்ஃபார்ம் பண்ணுதுன்னு காட்டுது. சில முறைகள் அமைதிக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கும், சிலது ஈடுபாட்டை அதிகப்படுத்தும். இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, எல்லா தியான பாதையும் ஒன்னில்ல, ஒவ்வொன்னும் தனித்துவமானது. இப்போ நாம பார்த்த எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து உங்களுக்கான ஒரு தெளிவான பவர்ஃபுல்லான முடிவுக்கு வரலாம். இதுதான் உங்களுடைய உண்மையான தியான ஸ்கோர் கார்டு. எது உண்மையிலே முக்கியமோ அதுல மட்டும் கவனம் செலுத்துவோம்.
ஒரு நல்ல தியானத்தோட மூணே மூணு உண்மையான அறிகுறிகளை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. முழுமையான ஈடுபாடு, இயல்பான அமைதி, அப்புறம் காரணமே இல்லாத ஆனந்தம். இதுதான் நம்ம ஒவ்வொரு தடவையும் கவனிக்க வேண்டியது.
ஆக உண்மையான தியானம்ங்கிறது நீங்க எவ்ளோ நேரம் உட்கார்ந்தீங்க, உங்க போஸ்டர் எப்படி இருந்துச்சு, இல்ல உங்களுக்கு என்னென்ன அனுபவங்கள் கிடைச்சதுங்கிறத பத்தி இல்லவே இல்ல. அது உண்மையான ஈடுபாடு, அமைதி, ஆனந்தம்ங்கிறத பத்தினது. இதுதான் இந்த முழு விளக்கத்தோட முக்கியமான சாராம்சம். கடைசியா உங்களுக்காக ஒரு கேள்வி. ஒரு நல்ல தியானத்தை அளக்க இந்த மூணுல ஏதாவது ஒன்ன மட்டும் நீங்க தேர்ந்தெடுக்கணும்னா அது என்னவா இருக்கும்? ஈடுபாடா, அமைதியா, இல்ல ஆனந்தமா? யோசிச்சு பாருங்க.